கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது யோவான் எழுதின சுவிசேஷம், அதில் 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யோவான் 15:7. நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். இன்றைய தினம் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். தேவன் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். ஆனா அதுக்கு மேல ஒரு காரியம் இருக்கிறது, நிலைத்திருந்தால். இப்ப நிலைத்திருப்பதற்காக யாரில் நிலைத்திருப்பதற்கு? உலகத்தின் அன்பில் நிலைத்திருப்பதற்கா, இல்ல தேவ அன்பில் நிலைத்திருப்பதற்கா? அப்ப நம்ம நாமே ஆராய்ந்து பார்ப்பதற்காக கர்த்தர் இன்றைய தினம் அழைக்கிறார். தேவ அன்பில் நிலைத்திருக்கும் பொழுது நம்ம கேட்பது எதுவோ அது எதுவாக இருந்தாலும் சரி, அது நமக்கு செய்யப்படும், கொடுக்கப்படும். அப்ப தேவ அன்பில் நிலைத்திருக்கும் வந்து நம்ம ஒரு காரியத்தை கேட்கும்போது அந்த காரியம் வந்து அடுத்தவர்களுக்கு உயிர்ப்பிக்கும் காரியமாக தான் இருக்கும். நம்ம வாழ்க்கையில உயிர்ப்பிக்கும் காரியமாக தான் இருக்கும். ஒரு ஆறுதலான காரியம், ஒரு சந்தோஷத்துக்குரிய காரியம் தான் நம்ம தேவன்கிட்ட கேட்போம். ஏன்னா தேவனுடைய திட்டம் தான். தேவனை நிலைத்திருந்து கொண்டு நான் அடுத்த வீட்டுக்காரங்களாம் நாசமாக போகணுங்க, நான் மட்டும்தான் அங்கே ஏரியாவில் நல்லா இருக்கணும், என் பிள்ளை தான் நல்லா படிக்கணும், என் அண்ணன் தம்பி பிள்ளையெல்லாம் படிக்கவே கூடாது, மக்கா இருக்கணும், என் பிள்ளை தான் நல்லா இருக்கணும், என் புருஷன் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு தேவ அன்பில் நிலைத்திருக்க உங்களால் கேட்க முடியுமா பார்த்தீங்கன்னா அப்படி கேட்கவே முடியாது. அப்படி ஒருத்தன் கேட்குறாங்கன்னா அது உண்மையிலேயே அவங்க தேவ அன்புல நிலைத்திருக்கவில்லை என்பதுதான் அர்த்தம். ஒரு சில நேரத்தில் ஒரு சில கோபத்தில் ஒரு சில வார்த்தைகள் நம்மளை அறியாமே வாயிலிருந்து அந்த வார்த்தைகள் வந்து விடுகிறது. ஆனால் உடனடியாக நான் தவறான பேசிட்டேனே, தவறான வார்த்தைகள் பேசிட்டேனேன்னு உடனடியாக மன்னிப்பு கேட்டு திரும்பி தேவனிடத்தில் திரும்புவதுதான் தேவன் மேலே நம்ம கொண்டு இருக்கும் உண்மையான அன்பு. அதுதான் தேவனை நிலைத்திருப்பது. அதான் பாருங்க, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். அப்ப தேவனிடத்தில் நிலைத்திருக்கிறதுக்கு நம்ம ரெடியா இருப்போமா? நீங்கள் என்னிலும் நான் நம்ம தேவனிடத்தில் நிலைத்திருக்க வேண்டும். தேவ வார்த்தைகள் நம்ம இருதயத்தில் நிலைத்திருக்க வேண்டும். அப்ப தேவன் நமக்கு சொல்லும் வார்த்தைகளை நம்ம நிலைத்திருக்க வேண்டும். இது எல்லாமே போதனைகள் தான். நம்ம எப்படி தேவனை அந்த தெரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, அவர் பிரியமானபடி எப்படி நடப்பது என்பதை சொல்லிக் கொடுப்பதற்காக தான் வேதம் நம்ம கையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. வேறு எதுக்காகவும் கிடையாது. அந்த வேதத்தை நம்ம கையில கொடுத்த தேவன் நம்மகிட்ட என்ன சொல்றாருன்னா, என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். என்ன ஒரு தைரியமான ஸ்டேட்மெண்ட் பாருங்களேங்க. நீங்க கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு தரப்படும். அப்ப தேவன் தைரியமாக சொல்கிறார், இயேசுவின் வாயிலிருந்து வந்த வார்த்தை, நீங்க என்ன கேட்டாலும் உங்களுக்கு தருவேன்ப்பா அப்படின்றார். ஆனா என்னில் நிலைத்திருங்கள். அப்ப தேவனில் நிலைத்திருக்கவன் வந்து அடுத்தவங்க பொல்லாங்கு செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. அடுத்தவங்களுக்கு எதிராக நடப்பாங்களா? நடக்க மாட்டாங்க.
அடுத்தவங்களை வந்து துன்பப்படுத்துவாங்களா, துயரப்படுத்துவாங்களா, அடுத்தவங்களை சிரமப்படுத்துவாங்களான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்ய மாட்டாங்க. கர்த்தர் வந்து இயேசு கிறிஸ்து தன்னை அடுத்தவங்களை வந்து திட்டலை, தன்னை அடித்தவங்களை வந்து அவர் வந்து கேவலமாக பார்க்கல, தன்னை சிலுவையில் அறைந்தவங்களையும் கேவலமாக பேசலை. கடைசி நேரத்தில் கூட பிதாவை இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் செய்வது தாங்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்களே அப்படின்னு அவருக்காக பரிதாபப்பட்டார். இதுதான் நிலைத்திருப்பது. இயேசு கிறிஸ்து தன் பிதா அனுப்பின காரியத்தில் நிலைத்திருந்தார், பிதாவில் நிலைத்திருந்தார். நம்ம தேவனுடைய பிள்ளைகள் சொல்லிக்கொண்டு தேவனுடைய போதனையில் நிலைத்தில்லாம இருந்தோம்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது. நிறைய நேரங்களில் ஒன்றுமே நமக்கு நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்கலைன்னா இந்த நிலைத்திருப்பதில் நம்ம பின்தங்கி விடுகிறோம். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, தேவ பிள்ளைகளே, பிதாவின் வார்த்தையிலே, இயேசுவின் வார்த்தையிலே நிலைத்திருந்து நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கும் அன்பின் பரலோக பிதாவே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு அருளப்படும் என்று சொன்ன மகா கிருபையான வார்த்தைக்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மில் நிலைத்திருக்கும் பொழுது நாங்கள் என்ன கேட்டாலும் நீர் அதை தருவேன், எங்களுக்கு வாக்களிப்பேன், எங்களுக்கு அதை செய்து தருவேன் என்று சொன்ன மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் உம்மில் நிலைத்திருக்க எங்களை பலப்படுத்தும் அப்பா. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் உம்மில் நிலைத்திருக்க பிள்ளைகளாக, மக்களாக அவர்களை மாற்றும் ஆண்டவரே. உம்மில் நிலைத்திருந்து அவர்கள் உமது நாமத்து மகிமையான காரியங்களை கேட்டு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும் ஆண்டவரே. ஆசீர்வதிக்கும் அப்பா. இயேசுவின் மூலமாய் கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.